ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் வேத தியானத்திற்கென்று ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம். தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று. உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. நடமாடுகிற ஜீவஜந்துகள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன். இங்கே வேதத்தை கவனிப்போரும் என்றால் நோவாவையும் அவன் குமாரரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இவர்கள், அதாவது இந்த மனிதர்களை குறித்த பயம் எல்லா மிருகங்களுக்கும் உண்டாகும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். மாத்திரமல்ல, அதற்கு முன்பாக அவர்கள் கனிகளை புசிக்கிறவர்களாய் காய்கறிகளை உண்கிறவர்களாய் இருந்தார்கள். இப்பொழுது இந்த நோவாவின் ஜலப்பிரளயம், அதற்கப்புறம் ஆண்டவர் அவர்களுக்கு மிருக ஜீவன்களை உண்ணத்தக்க ஒரு அனுமதியை அளிக்கிறார். அதற்கு முன்பாக மனிதன் மாமிசத்தை உண்ணவில்லை. அறிவியல் சொல்லுகிற பிரகாரமாக அவன் முதலில் மாமிசத்தை உண்டு கொண்டிருந்தான் இல்லை. முதலில் அவன் பழங்களையும் காய்கறிகளையும் உண்டு கொண்டிருந்தான். இந்த பெரும் அழிவுக்கு அப்புறம் நோவாவுக்குத்தான் ஆண்டவர் இப்படி கட்டளை எடுக்கிறார், நீங்கள் மாமிசத்தை புசிக்கலாம். ஆனால் எப்படி புசிக்கக்கூடாது என்றால் அதன் உயிராகிய இரத்தத்தோடு புசிக்க வேண்டாம். அதனால் இன்று வரைக்கும் யூதர்கள் கிறிஸ்தவர்களில் பலர் இரத்தத்தை புசிப்பதில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இரத்தத்தை அவர்கள் உணவாக எடுத்துக்கொள்வதில்லை. அப்போ ஆண்டவர் இங்கு சொல்லுகிறார், இரத்தத்தை நீங்கள் புசிக்க வேண்டாம், உங்களுக்கு உயிராயிருக்கிற உங்கள் இரத்தத்துக்காக நான் பழி வாங்குவேன் என்று சொல்லுகிறார். அதாவது நாம் இரத்தத்தை சிந்துவோம் என்றால், அதாவது நம் மனிதர்களுடைய இரத்தத்திற்காக ஆண்டவர் மிருகங்களிடத்திலும் சகோதரிடத்திலும் பழி வாங்குவேன் என்று சொல்லுகிறார். அதாவது ஒரு மனிதனை ஒரு மிருகம் கொன்று விட்டால் அவனுடைய இரத்தத்தை அது சிந்தி விட்டதனால் அந்த மிருகம் அந்த மனிதனை கொன்ற பாவத்திற்கான பலியை அது சந்திக்க வேண்டும், தண்டனையை சந்திக்க வேண்டும். அதுபோல ஒரு மனிதன் தன் சகோதரனுக்கு விரோதமாக அல்லது தன் இன மனிதனுக்கு எதிராக அவன் கொலை செய்வான் என்றால், அவன் இரத்தத்தை பூமியில சிந்துவான் என்றால் அவனுக்காகவும் ஆண்டவர் பழி வாங்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகையால் பழி வாங்குதல் எனக்குரியது என்று வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. நீங்கள் கவனியுங்கள், மனிதன் தேவசாயலில் உண்டாக்கப்பட்டபடியால் மனுஷனுடைய இரத்தத்தை எவன் சிந்துகிறானோ, 6வது வசனம், அவனுடைய இரத்தம் மனுஷனாலே சிந்தப்பட கடவுது. அதாவது இந்த தண்டனைக்கு திரும்ப தண்டனை. அதான் பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கலாம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல். அதை ஒரு கையை வெட்டினா இன்னொரு கையை வெட்டுறா, வலது கையை ஒருத்தர் வெட்டிட்டான்னா அவனுடைய வலது கையை நீ வெட்டிடு அப்படிங்கிற ஒரு தண்டனையை மனுஷ மூலையை தருவேன் அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்கிறத பார்க்குறோம்.
ஆனால் ஆண்டவர் எப்படி மக்களை பொறுத்தளவு பனிஷ்மெண்ட் பண்ணுறதை விட அவர்களை ஆசீர்வதிப்பது அவருடைய பிரியம். அங்கே சொல்றாரு பாருங்க, நீங்கள் பலுகி பெருகி பூமியில் திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள். சாதாரணமாக இல்லை, நிறைய நீங்கள் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக பெருகி நிறைய பெருகி பூமியில் வந்து நீங்கள் விருத்தி அடையுங்க அப்படின்னு சொல்கிறார். இது 7ஆம் வசனம். அப்புறம் தேவன் நோவாவையும் அவன் குமாரையும் பார்த்து சொல்கிறாரு, நான் உங்களோட உங்களுக்கு பின்வரும் சந்ததியோடும் இந்த பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துகளோட நான் வந்து ஒரு உடன்படிக்கை செய்கிறேன். அதை காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள் எல்லாத்தோடும் ஒரு உடன்படிக்கை செய்கிறேன். என்ன அப்படின்னா, இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தால் அழிக்கப்படுவதில்லை. நீங்கள் கவனிக்கணும், இனிமேல் நான் ஒரு பெரு வெள்ளத்தை உண்டாக்கி முழு உலகத்தையும் அழிக்க போகிறதில்ல அப்படிங்கிறார். இப்போ நீங்கள் கவனிக்கணும், இனி வெள்ளத்தில் தான் நம்ம அழிக்க மாட்டேன்னு வாக்கு பண்ணியிருக்கார். ஆனால் சோதோம் கொமோராவை அக்கினியில் அழிச்சப்போ சொல்லியிருக்காரு, இனி வரப்போகிற உலகம் அக்கினியில் தான் அழிய போகுது. அதனால் அழிவு வர்றது என்னமோ நிச்சயம். நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தால் மட்டும்தான் அதில் தப்புவது வழி சாத்தியம். அந்த நம்ம தப்பும் வழி சாத்தியம்னா அதுக்கு சத்தியம்தான். சத்தியத்தை அறிந்தவர்கள் தான் இந்த வரப்போகிற பேரழிவுக்கு நாம் தப்பிக்கொள்ள முடியும். நோவா பாருங்க, ஆண்டவர் அறிந்ததுனால தான் தப்பித்து கொண்டான். அதுபோல் நாமும் சத்தியத்தை அறிந்தால் மட்டும்தான் வரப்போகிற பேரழிவிலிருந்து தப்பிக்கொள்ள முடியும். சரி, இப்போ இங்கே உடன்படிக்கை என்னன்னா, நான் திரும்ப ஜலப்பிரளயத்தை உண்டாக்கி உங்களை அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கைக்கு அடையாளமாக என்ன கொடுக்குறாருன்னா, வானத்தில் ஒரு வில், நம்ம வானவில் சொல்கிறோம்ல, அந்த வானவில் தோன்றும். அந்த வானவிலை நான் பார்க்கும்போது மனுஷன் மேலே இருக்கிற கோபத்தை எல்லாம் விட்டுருவேன், நான் வந்து அதனால அவங்கள அழிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அந்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். இந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியில் உள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படி அதை நோக்கி பார்ப்பேன் அப்படிங்கிறார். இந்த உடன்படிக்கையை கவனிச்சு பாருங்க. அதாவது இது வந்து இரண்டாவது, ஃபர்ஸ்ட் ஆண்டவர் ஆதாமோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். இது இரண்டாவது நோவாவோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். இது நோவாயிக் கவனன்ட் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு பேர் என்ன அப்படின்னா, அதாவது நோவாவுடன் செய்யப்பட்ட உடன்படிக்கை. இதுக்கு அடையாளம் என்ன? வானத்தில் தோன்ற வானவில். இந்த வானவில் தோன்றும் போது இனி இந்த ஜனத்தை அழிக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் நினைத்து கொள்வார் அப்படிங்கிறத ஆண்டவரே சொல்றார். அடுத்து பாருங்க, இது வந்து அடையாளம்னு சொல்லிடுறாரு 17 வசனம். அப்புறம் பேழையிலிருந்து புறப்பட்ட அந்த 3 குமார் இருக்காங்க இல்லையா, சேம், காம், யாப்பேத், அவங்க எல்லாமே பூமிக்கு வெளியே வந்து பரவுறாங்க, அதாவது வாழ்கிறாங்க. இந்த காம் அப்படிங்கிற மகனுக்கு கானான் என்கிற ஒரு பிள்ளை இருக்கிறான். அதாவது சேம், காம், யாபேத்துங்கும் போது காம் கானானுக்கு தகப்பன். இந்த கானான் வந்து காமுடைய பிள்ளையாய் இருக்கிறான்.
இங்கே பார்க்குறோம், இந்த நோவா வந்து என்ன வேலை செய்ய ஆரம்பித்தார்? திராட்சை தோட்டத்தை நட்டி பயிரிடுகிறவனா மாறி திராட்சை தோட்டத்தை தான் அவர் முதல்ல என்ன பண்ணுறாரு, விவசாயத்தை அங்கே ஏற்படுத்துகிறார். ஒரு சின்ன டவுட்டு, இந்த மிருகங்கள் எல்லாத்துக்கும் உணவு, இவருக்கு எல்லாம் இந்த ஒரு வருஷம் எப்படி உணவு இருந்திருக்கும்னா ஏற்கனவே அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறாருன்னு 6ஆம் அதிகாரத்தில் இருக்குது. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவுகள் ஆயத்தமாக இருந்தது. இன்னும் ஒரு சில வேத பண்டிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்கேயே ஒரு சிறு விவசாயம், அதாவது பழம் செடி கொடிகள் தானே, அதற்கான விவசாயத்திற்குரிய இடங்களையும் அங்கே வச்சிருப்பாரு, அதனால அது உள்ள முளைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் ஆகாரம் ஆயத்தமாக இருந்தது, அது கெட்டு போகவில்லை. அது நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, ஆக மொத்தம் அந்த ஒரு வருஷம் பேழைக்குள்ள அவர்கள் அனைவரும் சாப்பிட்டார்கள். அது நம்ம கவனிக்கிறோம், பட்னியெல்லாம் இல்லை. இப்போ இங்கே கவனிங்க, இவர் எதை பயிரிடுறாரு? திராட்சை செடியை பயிரிடுறாரு. திராட்சை தோட்டம் வருது, அதனால திராட்சை தோட்டத்தின் பலன், அது பிரதான உணவுங்க. இஸ்ரேல் தேசத்தை பொறுத்த அந்த பக்கம் திராட்சை பழங்கிறது பிரதான உணவு. இப்போ இவர் நிறைய அந்த திராட்சை ரசத்தை குடிச்சிடறாரு. குடிச்ச உடனே அதனால வெறி கொண்டு, அப்படின்னா ஒரு போதை வந்துடுச்சு, அதாவது நிறைய குடிச்சிட்டாரு, அதனால ஒரு வெறி வந்துடுச்சு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, தன் வஸ்திரம் விலகி போனது தெரியாம, அதாவது நம்ம ஊர்ல தெரியும்ல, தண்ணி அடிச்சாங்கன்னா வேஷ்டி ஒரு பக்கம் ஆள் ஒரு பக்கம் கிடப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்மால் வேட்டி ஒரு பக்கம், அதாவது துணி ஒரு பக்கம் கிடக்குது, இவர் ஒரு பக்கம் கிடக்கிறார், அதாவது நிர்வாண கோலமாக கிடக்கிறார். ஸோ இதை பார்த்தீங்கன்னா யார் பார்த்துறா அப்படின்னா, இந்த காம் பார்த்துறான். கானானுக்கு தகப்பனாகிய காம் வந்து அவங்க அப்பாவுடைய நிர்வாணத்தை பார்த்துட்டு அவன் ஒரு துணி எடுத்து மூடி விடாமல் என்ன பண்ணிட்டான், அவங்க சகோதரர்கிட்ட போய் சொல்கிறான். அந்த சேம் டி யாபேத்திலையும் போய் இங்கே மாதிரி அப்பா வந்து துணி இல்லாமல் கிடக்கிறாருன்னு சொல்லி ஒரு சிரிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், கிண்டலாக கேலியா ஏதோ சொல்லிட்டான். இப்போ இவங்க வந்து ஐயோ அப்பா வந்து நிர்வாணமாக கிடக்கிறாரே, அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி துணியை எடுத்துக்கிட்டு பின்னாடி வந்து அவரை பார்க்காமே அவர் மேலே போட்டு அவருடைய நிர்வாணத்தை மூடிடுறாங்க. இந்த சம்பவம் கண் விழிச்ச நோவாவுக்கு தெரியும் போது நோவாவுக்கு பயங்கர கோபம் வந்துட்டு, இந்த காம் வந்து அவனுடைய பையன் இல்லையா, அவனை சபிக்க முடியாமல் கானானை சபிச்சு விடுறாரு. காமுடைய பையன் கானானை சபிக்கிறார். இப்போ நீங்கள் கானான்னாவே நீங்கள் பார்ப்பீங்க, கானானுக்கு பிறந்தவர்கள் எல்லாமே இந்த கருப்பின மக்கள், அவங்க அடிமையாக இருப்பாங்கன்னு சபிச்சிடுறாரு. அன்றைக்கி வரைக்கும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த நோவா வந்து கானானை, அதாவது இந்த கானான் பிள்ளைகளை சபிச்சிடுறாரு. எப்படி நீ அடிமையாக இருப்பான்றாரு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க கஷ்டப்படுறதை நம்ம பார்க்குறோம். உலக சரித்திரம் அவங்களுடைய அடிமைத்தனம் எவ்வளவு கஷ்டமான, எத்தியோப்பியா போன்ற நாடுகள், நைஜீரியா போன்ற நாடுகளில் இன்னும் பல நாடுகள் இருக்குது. எகிப்தில் இருக்க பல நாடுகள் அந்த கருப்பர் இன மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி யாபேத்தையும் சேமையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு ஆசீர்வதிச்சாரு. நோவா எத்தனை வருஷம் வாழ்ந்தார்னா 950 வருடம் வாழ்ந்தார், மரித்தார். இந்த 9ஆம் அதிகாரம் நோவாவுடைய வாழ்க்கையை நிறைவு செய்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும், நீதிமானாக இருக்கணும். ஆனால் திராட்சை ரசத்துக்கு நம்ம மயங்கிடக்கூடாது. அதனால் கிறிஸ்தவர்கள் குடி பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடாது. அதனால தான் ஒரு பெரிய சந்ததியே சபிக்கப்பட்டதுன்னு பார்க்குறோம். God bless you. சுகமாக இருப்பீர்களாக. ஆமென்.